புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் பங்குனி பெருந்திருவிழாவை முன்னிட்டு காப்புக்கட்டு கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருக்கோவில்களை சார்ந்த மிக முக்கியமான ஆலயமாக நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் திகழ்கின்றது. இந்த ஆலயத்தில் வருகின்ற பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி பெருந்தேர் திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு இன்று மேளதாளங்கள் முழங்க சிவாலயத்திலிருந்து உற்சவ அம்மனை ஊர்வலமாக நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டது. அப்போது முத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு காப்புக்கட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் ஆலய தரிசனம் செய்தனர்.
ஓடி வந்தோம், மாவிளக்கு ஏற்றி வந்தோம், போற்றி வந்தோமே. மாரியம்மா கோயிலிலே தீ மிதிக்க ஓடி வந்தோம்.